ரெண்டுமே டீசல் வண்டி, லோ ப்ரைஸு 99,000 ரூபா தான் சொல்லுதேன். ரெண்டு வண்டி சேர்ந்து வெறும் 1,35,000 ரூபாய் கொடுத்துடலாம் வண்டியை. 1,65,000 ரூபா கொடுத்துருவோம்ண்ணே. வாங்க நேரில் வாங்க, இன்னும் கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம். 2011 மாடல் வண்டி, ரெண்டு ஓனரு, 1,75,000 கொடுத்துடலாம் வண்டியை. இன்சூரன்ஸ் வந்து ஒரு வருஷம், எஃப்சி வந்து 2029 வரை கரண்டில் இருக்குது. ரேட் வந்து உங்களுக்கு 1,85,000 ரூபாய் கொடுக்க யாரும் தரமாட்டாங்க. ஆனால் 2000 மாடல் லேன்சர்னே 5 வருஷம் எஃப்சி காட்டி ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துட்றேன். 1,85,000 ரூபா கேட்குறேன். நேரில் வாங்க, விலையை பார்த்து நான் குறைச்சி கொடுத்துட்றேன். ஆல்டோ கேட்டன்னு 2016 மாடல் வண்டி, ஆட்டோமேட்டிக் பெட்ரோல் வண்டினே. 2,85,000 ரூபா ஃபைனல் ப்ரைஸ், அப்படி கொடுத்துட்டு போயிடலாம் வண்டியை. வண்டி சூப்பராக இருக்கும். டீசல் வண்டி, ஸ்விஃப்ட் டிசைரு 14 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி, 3,75,000 ரூபா சொல்கிறேன். வாங்க, குறைச்சி ரொம்ப குறைச்சி கொடுத்துட்றேன். வணக்கம்ண்ணா, சரவணா கார்ஸ் திருநெல்வேலி. ஆனால் நம்ம ஆஃபீஸ் வந்து புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் தான் இயங்கிட்டு இருக்குது. ஒரு 8 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம். 20 வருஷமாக நான் கார் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த ஆஃபீஸ் புது பஸ் ஸ்டாண்டு போட்டு ஒரு 8 வருஷம் ஆகுதுண்ணே. நம்மக்கிட்ட வந்து 99,000 ரூபாயிலேருந்து வண்டி 5 லட்ச ரூபா வரைக்கும் நம்மகிட்ட வண்டி நிற்கிறேன். நேரில் வாங்க, வண்டி ஒவ்வொரு வண்டியாக நான் உங்களுக்கு காட்டுறேன். விலை வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது, உங்களுக்கு விலை வந்து நான் குறைச்சி கொடுத்துருவேன். நேரில் வாங்க, பேசிக்கலாம் விலையை. வாங்க, ஒவ்வொரு வண்டியாக பார்க்கலாம், உள்ளே வாங்க. வாங்க, நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய வண்டி ஆல்டோ எல்எக்ஸ்ஐண்ணே, 2011 மாடலு, 2 ஓனர் வண்டி. வாங்க வண்டி பாருங்கள். முதல்ல வண்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும் வண்டி. ஏன்னா டயர் நியூ டயர் தான், பேட்டரி நியூ பேட்டரி. உள்ள இன்டீரியர்லாம் சீட் கவர்லாம் புதுசு தாமண்ணே. வண்டியை பாருங்கள், வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், ஒரிஜினாலிட்டியாக இருக்கும் வண்டி, அடிபடாத வண்டிண்ணே. LXI AC power steering வண்டி. ஏசிலாம் ஒர்க்கிங்ண்ணே, ஏசிலாம் ஒர்க்கிங்கு. 62,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு வண்டி, ஒரிஜினல் ஓட்டம். ஏசிலாம் ஒர்க்கிங் வண்டி. இன்ஜின்லாம் அருமையாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பாருங்கள் வண்டியை. 2011 மாடல் வண்டி, 2 ஓனரு, 1,75,000 கொடுத்துடலாம் வண்டியை. வாங்க நேரில் வாங்க, அனுசரித்து குறைச்சி முடிச்சு தரேன் வாங்க. ஆனால் அடுத்து நம்ம பார்க்க போகிறது சரவணா கார்ஸில் வந்து ஸ்விஃப்ட்டு டிசைர்ண்ணே, சிங்கிள் ஓனர் வண்டி, 1,16,000 11,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டீசல் வேரியண்ட் இது, டீசல் வண்டி இது. நம்ம வண்டியை வாங்க, உள்ளே வந்து வண்டி பாருங்கள். ஆனால் டயர்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், 4 டயர் நல்லாயிருக்கும். உள்ள சீட்டு கவர்லாம் புது சீட்டு கவர் தாமண்ணே. ஏசி பவர் ஸ்டீரிங் வண்டி பாருங்கள். ஆனால் நியூ சீட்டு கவர்ண்ணே, நூடுல்ஸ் மேட்டெல்லாம் போட்டிருக்கு. உள்ள ஃப்ளோர் மேட்லாம் பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், எல்லாமே போட்டிருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிண்ணே, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் வண்டி. டீசல் வண்டி, டீசல் வண்டி இது.
மைலேஜ் எவ்வளோண்ணே கிடைக்கும்?
அண்ணா மைலேஜ் வந்து உங்களுக்கு 20 கிலோமீட்டர் துல்லியமாக கிடைக்கும்ண்ணே, 20 கிலோமீட்டர் கிடைக்கும். அருமையான வண்டி, ஏசி ஒர்க்கிங்ண்ணே. ஆனால் 2014 டீசல் வண்டி, ஸ்விஃப்ட் டிசைரு 14 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி, 3,75,000 ரூபா சொல்கிறேன். வாங்க, குறைச்சி ரொம்ப குறைச்சி கொடுத்துருந்தேன். வாங்க வண்டியை நேரில் வாங்க. அண்ணா வணக்கம்ண்ணா. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து மாருதி ரிக்ஸ்ண்ணே, 2011 மாடல் வண்டி, 2 ஓனர் வண்டி. வண்டி வந்து வீடு ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் டைப்பு வண்டி வந்து வாங்க, வண்டியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் வண்டி.
வண்டி. ஆனால் 85,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்ண்ணே. ஆனால் அலாய் வீல்லாம் அந்த வண்டியில் அலாய் வீல் வந்துரும்ண்ணே. அலாய் வீல் டைப் வண்டி, VDI diesel வண்டி, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் வண்டி. திறந்து பாருங்கள், உள்ள இன்டீரியர் பாருங்கண்ணே எப்படி இருக்குன்னு. புது வண்டி மாதிரி இருக்கும்ண்ணே வண்டி. கிலோமீட்டர் 85,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு வண்டி. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் வண்டி, ஜோராக இருக்கும் பாருங்கள் வண்டியை. Maruti Ritz VDI, AC power steering power window வந்துரும்ண்ணே. Touch set எல்லாமே வந்துடும். Balloon tyre. ஆனால் ரிக்ஸு 2011 மாடல் வண்டி, 2 ஓனர் வண்டிண்ணே. AC power steering power window வண்டி, அலாய்வில் டைப் வண்டி இது. ரேட்டு வந்து பாருங்கள், 2,15,000 சொல்கிறேன். வாங்க நேரில் வாங்க, விலையை குறைச்சி பேசிக்கலாம் வாங்க. ஆனால் அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து ஹுண்டாய் இயான் 2011 மாடல் வண்டி. வண்டி வந்து ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வண்டி வந்து பாருங்கள், முதல்ல வண்டி நேரில் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உள்ளே பாருங்கள், இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும் வண்டி. டயர்லாம் நல்லா இருக்கும்ண்ணே. பாருங்கள் வண்டி பாருங்கள், பாருங்கள் உள்ள இன்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்கும் வண்டி. ஆனால் 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குண்ணே வண்டி. பெட்ரோல் வண்டி, பியூர் பெட்ரோல் வண்டி தான். வண்டி சூப்பராக இருக்கும். விலை வந்து 1,65,000 கொடுத்துருவோம்ண்ணே. வாங்க நேரில் வாங்க, இன்னும் கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம். ஆனால் அடுத்து நம்ம பார்க்குறது வந்து ஆல்டோ K10 2016 model single owner வண்டிண்ணே. வண்டி வந்து பாருங்கள், வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் வண்டி, ஜோராக இருக்கும் வண்டி. 4 டயரும் புது டயரு, ஏசி பவர் ஸ்டியரிங் வண்டி, கம்பெனி செட்டு எல்லாமே வந்துடும். ஆட்டோமேட்டிக் வண்டிண்ணே. வண்டி பாருங்கள், உள்ள வண்டி பாருங்கள், இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்கும் வண்டி. 16 மாடலு சிங்கிள் ஓனர் ஆட்டோமேட்டிக், 65,000 kilometre தான் ஓடி இருக்கு வண்டி பாருங்கள். லேடிஸ் ஓட்டுறதுக்கு சூப்பர் வண்டி அந்த வண்டி. ஆல்டோ K10 2016 model வண்டி, ஆட்டோமேட்டிக் பெட்ரோல் வண்டிண்ணே. ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஒரு லேடிஸ் ஓட்டுறதுக்கு அருமையான வண்டி. விலை வந்து 2,85,000 ஃபைனல் ப்ரைஸு. அப்படி கொடுத்துட்டு போயிடலாம் வண்டியை. வண்டி சூப்பராக இருக்கும். ஆனால் வாங்கண்ணா சரவணா கார்ஸ் மாருதி ஸ்விஃப்ட். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது மாருதி ஸ்விஃப்ட் பெட்ரோல் VXI 2013 model single owner வண்டி. வண்டி வந்து பாருங்கள், வண்டி எப்படி இருக்குன்னு வண்டி பாருங்கள். ஆனால் 1,20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி சூப்பராக இருக்கும்ண்ணே. பெட்ரோல் வண்டி, அடிபடாத வண்டி, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி, VXI வண்டி பாருங்கள், வண்டி ஜோராக இருக்கும். இன்டீரியர்லாம் சுத்தமாக இருக்கும்ண்ணே. உள்ள பாருங்கள். ஆனால் AC power steering power window.
ஆனால் ஸ்விஃப்ட் பெட்ரோல் 13 மாடலு சிங்கிள் ஓனர் வண்டி, VXI petrol வண்டிண்ணே. விலை வந்து 3,75,000 சொல்கிறேன். வாங்க, நேரில் வாங்க, விலையை குறைச்சி பேசிக்கலாம். ஆனால் அடுத்து நம்ம பார்க்குறது வந்து ஸ்விஃப்ட்டுண்ணே, டீசல் வண்டி, 2009 மாடல் வண்டி. வண்டி வந்து பாருங்கள், வண்டி இன்டீரியர்லாம் முதல்ல பாருங்கள், வண்டி எப்படி இருக்குன்ட்டு. 2009 மாடல் ஸ்விஃப்ட்டு டீசல் வண்டி. ஆனால் மைலேஜ் 20 கிலோமீட்டர் தாராளமாக கிடைக்கும்ண்ணே. வண்டி உள்ளெல்லாம் பாருங்கண்ணே எப்படி இருக்குன்னு பாருங்கண்ணே. வண்டி சூப்பராக இருக்கும். டச்சு செட்லாம் இருக்கும்ண்ணே வண்டியில். டச்சு செட்லாம் அருமையாக இருக்கும். வண்டி பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் வண்டி. ஆனால் ஏசி ஒர்க்கிங். ஆனால் 2009 மாடலு ஸ்விஃப்ட்டு டீசல் வண்டி. இது இன்சூரன்ஸ் வந்து ஒரு வருஷம், எஃப்சி வந்து 2029 வரை கரண்டில் இருக்குது. ரேட் வந்து உங்களுக்கு 1,85,000 ரூபாய் கொடுக்க யாரும் தரமாட்டாங்க தமிழில். வண்டி டீசல் வண்டி. ஆனால் அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து SX4 2008 model வண்டி. எஃப்சி 2028 வரை கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸு ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. வண்டி வந்து இன்டீரியர் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பெட்ரோல் வண்டி. ஆனால் top model, double air bag, alloy wheel, ABS எல்லாமே வந்துடும்ண்ணே இந்த வண்டியில். வண்டி வந்து கொஞ்சம் பெயிண்ட் பார்வை மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இன்ஜினுக்கு நான் 100க்கு 100 கேரண்டி கொடுப்போம்ண்ணே. இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பெயிண்ட் மட்டும் கொஞ்சம் டச்சப் பண்ணுற மாதிரி இருக்கும்ண்ணே. ஆனால் AC, power steering, power window, 2 air bag வந்துடும், அலாய் வீல் வந்துடும்ண்ணே. ஆனால் SX4 2008 model வண்டி, 2028 வரைக்கும் ரீஎஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. வெறும் 1,35,000 ரூபாய் கொடுத்துடலாம் வண்டியை. கொஞ்சம் பெயிண்ட் பார்வை கம்மியாக இருக்கும். அண்ணா வணக்கம்ண்ணா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து லான்சர் கார். லான்சர் 2000 மாடல் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புது பெயிண்ட் அடிச்சிருக்கு. வண்டி சீட் கவர் அடிச்சிருக்கு. வண்டி ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வண்டி இன்டீரியர் முதல்ல பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஜோராக இருக்கும். டீசல் வண்டிண்ணே. வண்டியை சுற்றி பாருங்கள், இன்டீரியர்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அண்ணா ப்ளூ, நேவி ப்ளூ கலர் வண்டி. உள்ளே பாருங்கள் சீட்லாம் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும் வண்டி. ஆனால் AC, power steering, touch set வந்துடும். சீட்டு கவர்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும் வண்டி. ஏசிலாம் ஒர்க்கிங்கில் இருக்குண்ணா வண்டி. ஆனால் 2000 மாடல் லேன்சர்ண்ணே, 5 வருஷம் எஃப்சி காட்டி ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துட்றேன். 1,85,000 ரூபா கேட்குறேன். நேரில் வாங்க, விலையை பார்த்து நான் குறைச்சி கொடுத்துட்றேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து 2011 மாடல் ரிக்ஸ் VDI வண்டி. பார்த்தீங்கன்னா வண்டி ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வண்டி சுற்றி பாருங்கள், கொஞ்சம் பெயிண்ட் பார்வை மட்டும்தான் கம்மியாக இருக்கும். இன்ஜின் நல்லா இருக்கும்ண்ணே. வண்டி இன்டீரியர் பாருங்கள். VDI diesel வண்டி. ஆமாம், டீசல் வண்டி.
தூத்துக்குடி நம்பர்ண்ணே. ஆமாண்ணே, தூத்துக்குடி நம்பர் தான். வண்டி அருமையாக இருக்கும். வண்டி பாருங்கள், வண்டி இன்டீரியர்லாம் சுத்தமாக இருக்கும். பெயிண்ட் மட்டும் கொஞ்சம் டச்சப் பண்ணுற மாதிரி இருக்கும்ண்ணே வண்டியில். ஆனால் 2011 ரிக்ஸ் வீடியோண்ணே. வண்டி வந்து டீசல் வண்டி. விலை வந்து 1,85,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் வண்டி. ஆனால் அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து டீ போர்டுண்ணே, ஸ்விஃப்ட் டூரு 2019 மாடல் வண்டி. இந்த வண்டி வந்து இது வந்து 2 ஓனர் வண்டி வந்து பாருங்கள். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியை பாருங்கள், இன்டீரியர்லாம் பாருங்கள். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும்ண்ணே, அடிபடாத வண்டிண்ணே. ரிவர்ஸ் கேமரா வந்துடும். சீட்லாம் எல்லாம் நியூ சீட்டு தான், டச்சு. வண்டி சூப்பராக இருக்கும். ஆனால் அடுத்து வந்து ஒரு 17 மாடலு ஸ்விஃப்ட் டூரு டீசல் வண்டி. வண்டியை பாருங்கள், இந்த வண்டி பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது டீசல் வண்டி தான். ஆமாம், 17 மாடலு, திருநெல்வேலி நம்பர்ண்ணே, சிங்கிள் ஓனர் வண்டி இந்த வண்டி. டூரு ரெண்டு வண்டியுமே லைஃப் டேக்ஸ் வண்டி தான். வண்டியை பாருங்கள், சூப்பராக இருக்கும் வண்டி. ஆனால் இது 17 ஒரே ஓனர் டீ போர்டு வண்டி, லைஃப் டேக்ஸ் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் நம்ம கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம்ல எல்லாமே. 5 லட்ச ரூபா விலை சொல்கிறோம், கரண்ட் பண்ணி கொடுக்குறதுக்கு ஒரு 10 ரூபா இல்லை ஒரு 20 ரூபா குறைச்சி கொடுத்துடலாண்ணே. நேரில் வாங்க, விலை பேசிக்கலாம். ஓகேங்களா? இது 19 டீசல் வண்டி, ஓனர் 2 ஓனர், சென்னை நம்பரு. இதுவும் 5 லட்ச ரூபா சொல்கிறேன். விலையை நேரில் வாங்க, குறைச்சி நெகோசியேட் பண்ணி பேசிக்கலாம். ஆனால் அடுத்து வந்து நம்ம சரவணா கார்ஸில் வந்து ரொம்ப லோ பட்ஜெட் வண்டினா ரெண்டு வண்டி சேர்ந்து இது வந்து 2011 மாடல் வண்டி, இது 2010 மாடல் வண்டி. ரெண்டுமே டீசல் வண்டி. லோ ப்ரைஸு 99,000 ரூபா தான் சொல்லுதேன் ரெண்டு வண்டி சேர்ந்து. அதுலேயும் கொஞ்சம் விலையை வந்து உங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம் நேரில் வந்தீங்கன்னா.